பெரியாருடைய பேரன் கம்பீரத்தோடு அவர் சமூகத்தில் விதைச்சது நாத்திகம் இல்லை தெரியும் அதனால தான் நானே சொன்னாலும் முன்புத்திக்கு செறிவு பற்றதை ஏற்கனவே சொன்னார் தந்தை பெரியார் வெறும் நம்பிக்கைய கண்டிப்பா எதிர்க்க கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கேள்வி கேட்டு சொன்னார் எத்தனையோ வெளிநாடுகளுக்கு நான் சென்று அங்கே அங்கு நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனா இந்த நிகழ்ச்சி என்னை உணர்ச்சி சொல்ல பெரியார் உலக அணிவாகிறார் உலகம் மாநிலத்தவையை மதிப்பதாக மாறட்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் பல நூறு ஆண்டுகளாக உலகின் சிறந்த அறிவாளிகளை உருவாக்கும் இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழக அரங்கத்துல பேசுவதை நான் பெருமையாக கருதுகிறேன் இங்க நான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தெற்கு ஆசியா அரசியல புரட்டி போட்ட இயக்கமான திமுக கழகத்துடைய தலைவர் என்ற தகுதியால் கூட மட்டுமல்ல பெரியாருடைய பேரன் பகுத்தறிவு பகலன் அரிவாசன் தந்தை பெரியாரின் படத்தை ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் திறந்து வைக்கிறத என்னுடைய வாழ்நாள் பெருமையாக நான் கருதி கொண்டிருக்கேன் பகுத்தறிவு பட்டை உலகம் முழுக்க பரவி வருவது என்பதன் அடையாளம் தான் இந்த படத்திறப்பு நிகழ்ச்சி பெரியார் இன்று உலகம் முழுக்க தேவைப்படுகிறார் என்பதன் அடையாளமா அவருடைய படத்தை திட்டமிட்டிருக்கீங்க ஆக்ஸ்ஃபோர்டு பல்கலைக்கழகம் அறிவோடு அடையாளம் மட்டுமல்ல உரிமையின் அடையாளம் இது மனித உரிமையுடைய அடையாளம் உலக அடையாளம் அப்படிப்பட்ட இங்கு படம் திறக்கப்படுவது என்பது உங்களுடைய பெருமைக்குரிய ஒன்றாகும் பெரியார் உருவாக்கின சுயமுறை இயக்கத்தை உலகமயமாக்கும் நோக்கத்தோடு இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்துள்ள பேராசிரியர்கள் பைசல் தேவ்ஜி ஜேம்ஸ் மல்லின்சன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி சுயமரியாதை இயக்கத்தோட தொடர்ச்சியா இருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பொறுப்பில் இருக்கிற எனக்கு இதை விட பெருமை எதுவும் இருக்க முடியாது அந்த பெரியாரின் கொள்கை வாரிசு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன் பல முறை பெரியாரை நான் பார்த்திருக்கிறேன் குறிப்பா எங்க வீட்டுல நடைபெற்ற திருமண நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருக்கிறார் அந்த நேரத்துல நான் அவருக்கு இந்த கையால அவருக்கு சோறு பரிமாறி இருக்கிறேன் இதை சொல்லக்கூடிய பெருமையா இருக்கு ஒரு இனத்துக்கு சுயமரியாதை மன்றை ஊட்டி தலைமை தந்த பெரியாரை இன்னைக்கு உலகமும் கொண்டாடி வருவதுதான் தமிழ்நாட்டுக்கும் திராவிட இயக்கத்திற்கும் கிடைச்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய பெருமை இங்கிலாந்துல இருக்கக்கூடிய செயின்ட் அந்தோனி கல்லூரியும் வெள்ளியல் கல்லூரியும் இணைஞ்சி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துல ரெண்டு நாள் மாநாட்டை சொன்னப்போ எனக்கு அளவில்லா மகிழ்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல செப்டம்பர் மாசம் இருபத்தி ஒராம் தேதி இதே ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில மாணமிகு ஆசிரியர் தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவர்கள் கலந்து கொண்ட தந்தை பெரியார் கூட்டம் விழா கலந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு ஆட்சி அது நடந்தது அதுக்கு பிறகு இன்னைக்கு மீண்டும் ஆக்ஸ்போர்ட்ல தந்தை பெரியாருடைய பகுத்தறிவு பரவு தந்தை பெரியாருக்கு மிக மிக பிடிச்ச சொல் என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை உலகத்துல எந்த அகராதியை கொண்டு வந்து காட்டினாலும் இதை விட சிறந்த சொல்ல காட்ட முடியாதுன்னு சொன்னார் தந்தை பெரியார் ஒரு மனிதனுக்கு சுயமரியாதை இனத்தை ஒட்டிட்டா அவன் வெற்றி பெற்றுடுவான்னு சொன்னார் அது மட்டுமல்ல உலகத்திலேயே உயிரை கொடுத்து பெற வேண்டிய ஒண்ணே ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா சுயமரியாதை தான் அழுத்த திருத்தமாக சொன்னார் மனிதனுடைய சுயமரியாதையை காக்கத்தான் எல்லா அரசியல் தத்துவங்களும் தேவை என்று சொல்லி தான் உருவாக்கின இயக்கத்துக்கே சுயமலையா இயக்கம் பெயர் வச்சார் அப்படிப்பட்ட சுயமரியாத இயக்கத்தோட நூற்றாண்டை முன்னிட்டு இந்த மாபெரும் கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு உலக புகழ்பெற்ற ஆய்வாளர்களால் ஆய்வுரைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறத பார்த்து மகிழ்ச்சியும் மனநிலைமும் நான் பெறுகிறேன் தமிழ்நாடு அரசு சிறப்பாக புனையாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் வேரஞ்சன் அவர்களும் எம்ஐடிஎஸ் பேராசிரியரும் வரலாற்று ஆய்வாளருமான ஆங்கடாசலவரி அவர்களும் பெரியாரின் பெண் சிந்தனைகளை ஆய்வு செஞ்ச பேராசிரியர் எஸ் ஆனந்தி இந்த விழாவுக்கு மகளும் சேர்க்கிற மாதிரி தமிழ்நாட்டின் மிக சிறந்த ஆய்வாளர்களால இருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் ஆர் ஆர் வெங்கடாசெல்வரி அவர்கள் கார்த்திகளால் மனோகரனும் இணைஞ்சு உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த கேம் பிரிட்ஜ் கம்பெனியின் பெரியார் என்ற ஆய்வு கட்டளை தொகுப்பு ஆங்கில நூல் வெளியீட்டு விழா அமைஞ்சிருக்கு இதை வெளியிடுகிற எனக்கு கிடைச்சிருக்கு இந்த சிறப்பான நூலை இந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றவரான பெரியார் குறித்த நூல கேம்பிரி யூனிவர்சிட்டி வெளியிட்டிருக்கு என்பது அடையாளம் தான் இது தந்தைய பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்தார் தமிழ்ல பேசினார் ஆனா அவருடைய சிந்தனைகள் எல்லைகளை அப்பாற்பட்டது மாநில சமுதாயத்தை உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது அதுதான் பெரியாரிகள் பெரியார்னா என்னன்னு யாராவது கேட்டால் அவங்களுக்கு நாம அறிமுகப்படுத்த வேண்டிய அடிப்படைகள் என்னன்னா சுயமரியாதை பகுத்தறிவு சமதர்மம் சமத்துவம் மானிடப்பற்று தத்த பேதம் இல்லை பால் பேதம் இல்லை சுய முன்னேற்றம் பெண்கள் முன்னேற்றம் சமூக நீதி மதச்சார்பற்ற அரசியல் அறிவியல் மனப்பான்மைன்னு பெரியார் இயத்தை அறிமுகப்படுத்தணும் பறந்து விரிந்த அறிவு கடலான அவரோட சிந்தனைகளை உள்வாங்க இந்த அறிமுகம் நிச்சயம் பயன்படும் இந்த சிந்தனைகளின் அடிப்படையிலான சுயமரியாதக்கத்தின் கொள்கைகளா ஆறு குறிப்புகளை குடியரசுல பெரியார் எழுதினார் அவற்றை நான் சொல்லணும்னா முதல்ல சமூக வாழ்வியல் ஒருவருக்கு ஒருவர் எவ்வித உயர்வு தாழ்வும் இருக்கக்கூடாது இரண்டாவது ஏழை பணக்காரன் ஏற்ற தாழ்வு இல்லாமல் எல்லா பொருளும் பூமியும் எல்லாருக்கும் சரி சமமா இருக்கணும் மூன்றாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் சகல துறைகளில் சமத்துவம் இருக்கணும் நான்காவது சாதி மதம் தேசம் வருணம் கடவுள் ஆகியன மனித சமூக ஒற்றுமை நிலவணும் ஐந்தாவது அனைத்து மனிதரும் உழைத்து அதன் பயனை அனைவரும் சமமா பயன்படுத்தணும் ஆறாவது யாரும் எதற்கும் அடிமையாகாமல் அவரவர் அறிவு ஆராய்ச்சி உணர்ச்சி காட்சி ஆகியவற்றுக்கு இணங்கி நடக்க முழு சுதந்திரம் இருக்கணும் இதெல்லாம் உலகம் முழுக்க எல்லா நாடுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் பொதுவான கருத்தியர்கள் அதனாலதான் பெரியார் கொள்கை உலகளாவிய கொள்கைன்னு சொல்றோம் இவ்வளவு முற்போக்கான கருத்தீர்களை நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே அதுவும் பழமைவாதங்களும் மூடம்பிக்கைகளும் நிரம்பி இருக்கிற மண்ணில பேசி மக்களை எழுச்சி பெற வச்சவர் தந்தை பெரியார் சுயமரியாத இயக்கத்தை அவர் சாதாரணமா தோற்றுவிக்கல உலகம் முழுக்க பயணம் செஞ்சார் உலகம் எப்படி இருக்குன்னு அனுபவமா உணர்ந்து தமிழ்நாட்டுக்கு எடுத்து சொன்னார் தமிழ்நாடு தலைவர் உலக பயணங்களை சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எகிப்து கிரீஸ் துருக்கி ஜெர்மனி ஸ்பெயின் பிரான்ஸ் இங்கிலாந்து போர்ச்சுகல் சோவியத் ரஷ்யான்னு ஓராண்டு முழுக்க பயணம் செஞ்சார் அப்போ இந்த இங்கிலாந்து நாட்டுல ஜூன் பதினாறு முதல் ஜூலை ஆறு வரைக்கும் பல்வேறு பகுதிகளுக்கு பயணம் செஞ்சார் இங்க இருக்கக்கூடிய பங்கேற்று நிறைய பேர் லேபர் தொழிற்சாலை சேர்ந்தவங்க அப்போ இந்தியாவில நடந்துட்டு இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி ஆனா அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம இங்க தொழிலாளர் நட்பு ஆட்சியை நடந்ததா சொல்றீங்க ஆனா இந்தியால தொழிலாளர்களுக்கு விரோதமா ஆட்சி நடக்குதுன்னு வெளிப்படையா குற்றம் சாட்டினார் இந்த தொழிற்சல் தான் தந்தை பெரியார் அதனாலதான் காலங்களுக்கு பெரியார்னு எல்லாரும் நினைக்கப்படுகிறார் இன்னும் எத்தனை நூறு ஆண்டுகள் கடந்தாலும் தந்தை பெரியார் தொடர்ந்து நினைக்கப்படுவார் அவரது சமூகத்துல விதைச்சது பகுத்தறிவு அதனால தான் நானே சொன்னாலும் புத்திக்கு சரிவு விட்டுடுன்னு சொன்னார் தந்தை பெரியார் கண்டிப்பா எதுக்க கூடாதுன்னு சொல்லி எல்லாத்தையும் கேள்வி கேட்க சொன்னார் எல்லாத்துக்கும் விடையை கண்டுபிடிக்கணும் லாஜிக்கா அணுகணும் இந்த அறிவியல் சிந்தனையை தான் பரப்பினார் அறிவியல் மனப்பான்மையை தான் அவர் விதைச்சார் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அத்தனை அறிவியல் மாற்றங்களையும் இனி வரும் உலகம் தொலைநோக்கு பார்வையோடு சொன்ன சிந்தனையால தந்தை பெரியார் பகுத்தறிவும் அறிவியலும் ஒரே நேருக்கோட்டில் இருக்கும் அறிவியல் தான் பகுத்தறிவுன்னு எடுத்து சொன்னதுனாலதான் தான் ஆக்ஸ்போர்ட் பத்தி அவர் வளர்ந்து இத்தனை ஆண்டுகள் கழிச்சும் விவாதிக்குது கேம்பிரிஜ் பல்கலைக்கழகம் புத்தகம் வெளியிடுது சுயமரியாதை இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கினாலும் சுயமரியாதை சிந்தனையானது பெரியாருக்கு இளமை காலத்திலேயே வந்துடுச்சு அவர் அப்பவே அப்படித்தான் அவர் காலத்தை ஆதிக்க சாதியினர் வீட்டுல தண்ணீர் குடிச்சதுனால அவமானப்பட்டதும் தாழ்த்தப்பட்ட ஒரு வீட்டுல தண்ணீர் குடிச்சதுனால சொந்த வீட்டுல அவமானப்பட்டதும் சின்ன வயசுலயே மனசுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு பெரியாருடைய தங்கை மகள் அம்மா இக்கு பத்து வயசுதான் பதிமூணு மையம் கூட திருமணம் வாங்கி மணமான அறுபது நாள்ல மணமகன் இறந்து விட்டார் மறுமணத்துக்கு குடும்பத்துல கிரோதம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க அதையெல்லாம் மீறி அந்த பெண்ணுக்கு இரண்டாவது திருமணம் நடத்தி வச்சார் மாற்று சமூகத்தினோட காதல் திருமணங்களை ஊரார் எதிர்ப்பை மீறி நடத்தி வச்சார் தெருக்களுக்கு வைக்கப்பட்ட சாதி பெயர்களை நீக்கினார் நகராட்சி பள்ளிகளில் தீண்டப்படாத வகுப்பு குழந்தைகளை சேரவும் படிக்க வழிகாட்டார் இந்திய விடுதலை போராட்ட இயக்கத்துல சேர்ந்த பெரியார் அப்பவும் சீர்திருத்த கருத்துக்களை பரப்புற முனைப்பார் இருந்தார் மாதவி குருகுளத்துல எல்லாருக்கும் சமமான உணவு தரப்படணும் வைக்கத்துல எல்லாரையும் கோயில் தெருவுல செல்ல அனுமதிக்கணும்னு போராடினார் இடஒதுக்கீடு உரிமைக்காக காங்கிரஸ் மாநாடுகள்ல தீர்மானம் கொண்டு வந்தார் அந்த தீர்மானங்கள்லாம் தோற்கடிக்கப்பட்டு உயர் சாதியினரின் ஆதிக்கம் இருக்கிறத பார்த்து அரசியல் விடுதலை மட்டும் போதாது சமூக விடுதலையே தேவைன்னு அவர் வெளியேறினார் அப்படி உருவானதுதான் இன்னைக்கு நாம விழா எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுயமரியாதை சமூக நிதி பெண்களுக்கு சொத்துரிமை தீண்டா ஒழிப்பு பொது இடங்களில் பட்டியல் நிறுத்தவதற்கு தடை இருக்க கூடாது நில உரிமை கைமே வருமானம் தமிழுக்கு முக்கியத்துவம் சமஸ்கிருத ஆதிக்கு எதிர்ப்பு இந்திய திணிப்புக்கு எதிர்ப்பு ஆகியவைதான் சுயமலா இயக்கத்துள்ள அடிப்படை கொள்கைகள் இந்த கொள்கைகளுக்காக பெரியார் அலைந்த அலைச்சல் நினைச்சே பார்க்க முடியாது யாரும் அலையாதது பதினான்கு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு என்று மட்டும் ஒரே நாளில் பதினேழு சிற்றூர்கள பெரியார் பேசியிருக்கிறார் பதினாறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மட்டும் பத்தொன்பது கூட்டங்கள்ல பெரியார் பேசியிருக்கிறார் அதுவும் வயசு இருந்தால் எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு வயசுல பேசியிருக்கிறார் தொண்ணூத்தி அஞ்சு வயசுலயும் தொண்ணூத்தி எட்டு நாட்கள் அடைஞ்சிருக்கார் தந்தை பெரியார் இவ்வளவு உழைப்பு எதற்காக நம்ம மனநிலை வாழ்ந்த மனிதர்களை மானமும் அறிவும் மரியாதை மிக்க மக்களாகத்தான் அவர் ஓயாவும் வைச்சார் உலகத்துல எந்த சீர்திருத்தத்துக்கும் இல்லாத பெருமையும் உண்டு பெரியாரின் இந்த சாதனைகள் எல்லாம் ஆயுதம் புரட்சிகள் ரத்தம் சிந்தாத புரட்சிகள் அவருடைய சீர்த கொள்கைகள் எல்லாம் சட்டங்களாக என்று பார்த்த பெருமை பெரியாருக்கே உண்டானது இது உலகத்துல எந்த சீர்து தேக்கத்துக்கும் கிடைக்காத புகழுது உலகம் எத்தனையோ சிந்தனையாளர்களை சீர்திருத்திட்டு பார்த்திருக்கிறது எத்தனையோ புரட்சிகரமான சிந்தனைகளை அவங்க பேசி இருக்கிறாங்க ஆனா அந்த சிந்தனைகளை செயல்படிய மாக்கிற ஆட்சியாளர்களும் இருக்க மாட்டாங்க நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒரு சீர்திருத்த இயக்கம் அரசியல் இயக்கமாக இணைச்சு பெற்று வெகுஜன மக்களை கன்வின்ஸ் பண்ணி அவங்களோட ஆதரவை வாக்குகளாக பெற்று சீர்திருத்த கருத்துக்களை நடைமுறைப்படுத்தி அவற்றை சட்டமாக வாக்கி அந்த சமுதாயத்தை மேம்படைய வச்சிருக்கு சமூக நிதி கொள்கைய தமிழ்நாடு மட்டும் இல்ல இந்தியா முழுமைக்கான கொள்கையா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம்பெற வச்சவர் தந்தை பெரியார் தமிழ்நாடுன்னு பெயர் சுட்ட போராடினார் தந்தை பெரியார் ஆட்சி அதிகாரத்தை அடைஞ்சு அதை செஞ்சு காட்டினார் அறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆகலாம்னு சட்டம் கொண்டு வந்தார் பெண்களுக்கு சொத்துல சம உரிமை வேண்டும் என்று பெரியார் தீர்மானம் போட்டார் அதை சட்டமாக்கினவர் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அனைவருக்கும் கல்வி அனைவருக்கும் வேலை அனைவருக்கும் அதிகாரம் என்று பெரியார் சொன்னார் அதை சட்டமாக்கி நிறைவேற்றி தந்தது திராவிட இயக்கத்தினுடைய ஆட்சி இது எல்லாத்தையும் விட நான் பெருமையோட சொல்றேன் சாதியை கிடப்பதற்காக இந்தியாவில் எந்த மாநிலமும் செய்யாத முன்னெடுப்பாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தையும் தலைவர் கலைஞர் அவர்கள் சமத்துவ திட்டத்தையும் தந்தை பெரியாரின் எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுத்திருக்கிறோம் பெரியாரால் கல்வி பெற்றவர்கள் வேலை வாய்ப்பு பெற்றவர்கள் அதிகாரம் பதவிக்கு வந்தவர்கள் குறிப்பாக பெண்ணிடம் அடைந்த வளர்ச்சி ஒடுக்கப்பட்ட மக்கள் அடைந்த உயர்வுகள் அனைத்தையும் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறோம் படிக்க கூடாதுன்னு கல்வி மறுக்கப்பட்டவங்க எல்லா கல்வி நிலையங்களையும் முதலிடத்துக்கு வந்து நிற்கிறாங்க இப்போ அதே போல் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுன்னு தடுக்கப்பட்ட பெண்கள் இன்று உலகத்தையே வளம் வராங்க கோயிலுக்குள்ள கால் வைக்கக்கூடாதுன்னு கூடாதுன்னு தடுக்கப்பட்டவங்களுடைய கரங்கள் எல்லாம் இந்த கருவறையில வழிபாட்டு இந்த அகில பயணத்துல பார்த்தது ஒடுக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து முன்னேறி வந்து ஏராளமான பேர் இங்க நல்ல பொசிஷன் இருக்காங்க தமிழ்நாடு எல்லாத்திலயும் முன்னேறி வருது கல்வியில பொருளாதாரத்துல தொழில் வளர்ச்சியில வாழ்க்கை தரத்துல உள்கட்ட வசதியில முன்னேறி இருக்கோம் உழைப்பின் சாதனை உற்பத்தி சாதனையா மாறி இருக்கு பற்றியின் சாமி இல்லாத மாநிலமா தமிழ்நாடு இருக்கு வளமான தமிழ்நாடா வளர்ந்து வரும் மற்ற மாநிலங்கள் வியந்து பார்க்கக்கூடிய மாநிலமா இதுதான் திராவிட இயக்கத்துடைய சாதனை செயல்படுத்தி காட்டி வருகிறோம் இந்த ஆட்சி சொன்னார் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழர் தந்தை பெரியார் மறைந்த போது அரசு மரியாதைக்கு ஆணை பிறப்பித்தார் தமிழர் தலைவர் கலைஞர் பெரியார் பிறந்த நாளை சமூக நிதி நாளாக அறிவிச்சு செப்டம்பர் பதினேழு தமிழ்நாட்டையே உறுதிமொழி எடுக்க வச்சிருக்கு நம்ம திராவிட மாநிலத்துக்கு அதுக்காக பெரியார் கண்ட கடமை எல்லாத்தையும் நாம் நிறைவேற்றிட்டோம் சொல்ல மாட்டேன் இது இந்த நூற்றாண்டுகள்ல ஒரு சமூகமா நாம் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சி என்பது ஒரு குழந்தை நடைப்பயிற்சி மேற்கொண்டிருக்கிறது நடைப்பயணம் நெடியது நாம செல்ல வேண்டிய தூரம் இன்னும் இருக்கு இந்த பயணத்துல ஏற்படக்கூடிய தேக்கங்களை தேவையற்ற இடைஞ்சல்களை பழைய குளறுபடிகளை நாம ஒதுக்கணும் போலி பெருமைகள்ல சிக்கி மறுபடியும் பின்னோக்கி போயிடக்கூடாது நம்மை பின்னோக்கி எடுக்க அத்தனை விதமான தந்திரங்களையும் மேற்கொள்வாங்க கொஞ்சம் ஏமாந்தாலும் நம்முடைய அத்தனை உழைப்பும் கேள்விக்குறியாகிடும் தானி வேறுபாடுகளையும் முச்சிதமாக பல்வேறு படிநிலைகளை நாம் படிப்படியா தாண்டி விடணும் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்ம திராவிட மாடல் அரசும் தொடர்ந்து பயணிக்குது நூறு ஆண்டுகளுக்கு இயக்கம் எந்த நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டுச்சோ அந்த நோக்கம் படிப்படியா நிறைவேறி வருது பிறந்த நாடு பேசும் மொழி வாழும் சூழ்நிலை இதுக்கெல்லாம் கட்டுப்பட்டு அறிவுரை சொன்னாங்க மத்தியில் இதுக்கெல்லாம் வெளியேறின்னு அறிவுரை சொன்னவர் பெரியார் திருவள்ளுவர் திருக்குறளை தமிழ் எழுந்தாலும் அது உலக பொதுமறையா இருக்கிறது போல பெரியார் சிந்தனைகளை உலகம் முழுக்க தேவையானவை உலக சமுதாயம் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை உலகமே கூட்டுறவு மையமாக சொன்னார் தந்தை பெரியார் மனிதப்பற்ற தவிர எந்த பற்றும் தேவைகள் என்று சொன்னார் பெரியார் வேதம் இல்லை ரத்த வேதம் இல்லை பால் வேதம் இல்லை பெரியார் சொன்னதெல்லாம் இன்னைக்கு உலகம் ஒப்புக்கொண்ட உண்மைகள் அந்த வகையில பெரியாரின் சிந்தனைகள் உலகம் முழுக்க பரவணும் இங்கே நடுகிற அனைத்து விதமான ஒடுக்குமுறைகளையும் களையணும் சமூக உரிமைகள் முதல் தனிமனித உரிமைகள் வர அனைத்தும் நிலைநாட்டப்படணும் ஒவ்வொரு பெரியவின உரிமையும் இடஒதுக்கீடு என்ற உரிமை மூலமா நிலைநாட்டி இருக்கும் அது போன்ற இடஒதுக்கீட்டுக்குள்ளேயே எல்லா நாடுகளும் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு வழங்கணும் சமூக உரிமையில அக்கறை கொண்ட அமைப்புகள் முன்னெடுக்கணும் ஆக்ஷன் சில நாடுகளில் போக இருக்கு கேம்பஸ் டைவர்சிட்டி ஸ்டூடெண்ட் டைவர்சிட்டி பல முன்னணி கல்லூரி பல்கலைக்கழகங்களையும் இருக்கு பல்வேறு உலக மொழிகள்ல பெரியாரின் கருத்துக்களை தமிழ்நாடு அரசு மொழிபெயர்த்து வெளியிட்டு வருது இன்றைக்கு பல்கலைக்கழகம் வெளியிட்டு இருப்பது போல மற்ற பல்கலைக்கழகங்கள் வெளியிட வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன் சுயமரியாதை உணர்ச்சி தான் உலக மக்களையே ஒரு குடும்ப சகோதரர்களாக மாற்றும் அப்போதுதான் இந்த இயக்கத்தின் உண்மை சக்தியும் பெருமையும் வெளியிடும்னு பெரியார் சொன்னார் பெரியாரின் சுயமரியாதை கொள்கையை பெற்றெடுக்க இது போன்ற கருத்தரங்கங்கள் முடிவெடுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சராக எத்தனையோ வெளிநாடுகளுக்கு நான் சென்றிருக்கிறேன் அங்கு நடைபெறக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நிகழ்ச்சி என்னை உணர்ந்து வசதி பெரியார் காரணம் இது பெரியாதுக்கான நிகழ்ச்சி லண்டன்ல இருக்கேனா இல்ல தமிழ்நாட்டில் தான் இருக்கேனா அப்படின்னு ஒரு சந்தேகம் அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு இந்த அழகான அவசியமான அறிவுர்வமான ஆக்கபூர்வமான நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சு பெருமைத்திருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன் பெரியார் உலக மயமாக உலக மாநிலத்தன்மையை மதிப்பதாக மாறட்டும் நன்றி வணக்கம்